ஹாய் ஹாய்ஸ், இந்த ரெசிபீஸில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குக்கரில் எப்படி chicken biryani குழையாமல் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சுட்டு குக்கர் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் பூ, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்காண்டி நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்ததும் நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ நான் ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மிளகா சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நான் கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை இதையும் சேர்த்து இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறமா நம்ம கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் சிக்கன் பொடி இதெல்லாம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நான் ஒரு பவுல் நிறைய சிக்கன் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா வந்து எல்லா சிக்கன்லேயும் படும்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வேண்டாங்கிறவங்க சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம கொஞ்ச நேரமாக மூடி வச்சுட்டு திறந்து பார்க்கலாம். சிக்கன் ஓரளவு வெந்திருக்கு. இப்போ நான் இது கூட ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு வந்து கொஞ்சம் கரிக்க முடியுமா இருக்கணும். இப்போ கொதிச்சுட்டு நான் ஒரு கப் அரிசியை ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா எல்லா அரிசிலையும் படும்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சுக்கலாம். ரெண்டு விசில் வரணும். ரெண்டு விசில் வந்தாச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். பிரியாணி நல்லா வந்திருக்கு. இப்படி ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட்.